ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ராகி மாவை வச்சு ஒரு ரொட்டி தான் போட போகிறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. 1.5 டம்ளர் ராகி மாவு வச்சுருக்கேன். அதை இந்த மரவையில் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை நல்லா குச்சியெல்லாம் இல்லாமல் கழுவி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் பூ வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், 2 கேரட்டு, ஒரு 3/4 ஸ்பூன் தூள் உப்பு, 3/4 ஸ்பூன் தனி மிளகா பொடி, ஒரு மிளகு ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த மாவில் போட்டு பெசரிட்டு கெட்டியாக பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சு ரொட்டி மாதிரி தட்டணும். இன்றைக்கி வாழை இலை இருக்குது, அதில் தட்டிக்கலாம். நீங்கள் இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் பையில் எண்ணெய் தடவணும், இலையில எண்ணெய் தடவணும். அப்போ தான் தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பையெல்லாம் பார்த்து திருப்பணும், பிய்யாமல் வரும். அதிலே தட்டினா கொஞ்சம் கை சுடும், கல்லில் தட்ட வராது. பழக்கம் இருந்தால் தட்டலாம், நமக்கு கொஞ்சம் சுடும். இது எல்லாத்தையும் இப்போ பெசரிக்கலாம். இதே இந்த மேல் ஜாமான் நிறைய போடுறதுனால நீங்கள் சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தொட்டுக்க வேணும்னு இல்லை. வேணால் நாட்டு சக்கரை வச்சுக்கலாம், பொடி வச்சுக்கலாம். இதை இப்படி பெரட்டிடணும். இந்த பெரட்டிட்டு இது எல்லாம் போடுறதுனால நல்லாயிருக்கும், ரொட்டி சூப்பராக இருக்கும். இதை இப்போ பெரட்டிட்டேன். இப்போ தண்ணியை தெளித்து இப்போ கரெக்டாக இருக்குது. எல்லா இடமும் இந்த மிளகா பொடி, மிளகு சீரகம், உப்பு கலங்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கரெக்டாக பிணைஞ்சிருக்கேன் பாருங்க. தண்ணியை தொட்டுக்கிட்டு எண்ணெயை தொட்டுக்கிட்டு இந்த அளவு உருட்டிக்கணும். இந்த அளவு உருட்டி அப்படியே தட்ட வேண்டியதுதான். ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவி இருக்கேன். நம்ம எடுத்த மாவை இப்படி உருட்டி வச்சுருக்கேன். ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு எண்ணெயை தொட்டுக்கிட்டு இப்படி உள்ளங்கையால் லேசாக தட்டிடணும். கொஞ்சம் லேசாக விரிச்சிருங்க. தட்டிட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டால் எடுத்துட்டோம்னா இலை எடுக்க வந்துடும். ரொம்ப நைஸாக தட்டினாலும் எடுக்க வராது. இப்படி உள்ளங்கையை வச்சு இப்படி கொஞ்சம் அழகாக தட்டிடுங்க. பாருங்க, போதும். இப்போ கல்லை காய வச்சுருக்கேன், காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் போட்டு எல்லாம் மெதுவாக எடுத்துக்கணும். இது எடுத்தோம்னா வந்துடும். அதுக்கு எண்ணெய் தடவணும். கொஞ்சம் ஒட்டு போனோமா எண்ணெய் கொஞ்சோண்டு எடுத்தேன். நான் தட்டி ஏன் தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வேகட்டும். ரெண்டு இது போட்டு காட்டுறேன். நல்லா அப்படி கல்லில் போட்டுட்டு கூட கொஞ்சம் தட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன், திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு கரண்டி ஊற்றணும். சிம்மிலே வேக வச்சா தான் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்குங்க கேப்பை ரொட்டி. கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்குவோம். போட்டேன் கேப்பை ரொட்டி கல்லில் போட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், திருப்பி விடணும். கொஞ்சம் வேகட்டும், திருப்பிக்குவோம். நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகும் ஒரு வடைக்கு அடக்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது போல் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு வரேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதில் ரொம்ப அயன் சத்து இருக்குது. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒருக்கா பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இனிப்பு வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் போட்டு அதுவும் நல்லாயிருக்கும். ரொட்டி மாதிரி தட்டிக்கலாம். அது இன்னொரு தரம் காமிக்கிறேன்.